வணக்கம் தோழர்களே, நறுக்குனு கேள்வியும் நச்சுன்னு பதில்களும் பகுதியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நிறைய கேளுங்க, நிறைய பேசுவோம், நிறைய உரையாடுவோம். அதுல இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, கோல்டன் பேர்டு அப்படின்ற பேர்ல, வடகாடு என்னாச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. வடகாடு என்னாச்சுன்னா என்ன? வடகாடு என்ற ஊரு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஊரு, சின்ன ஊரு. அந்த ஊர்ல மிகப்பெரிய சாதி சார்ந்த கலவரம் நிகழ்ந்திருக்கு. எல்லா பத்திரிகையில என்ன போடுறாங்க அப்படின்னா, ஒரு பெட்ரோல் பங்க்ல ரெண்டு இளைஞர்கள் குரூப் பெட்ரோல் போடுறதுல ஏற்பட்ட சண்டையில ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிச்சு அப்படின்றாங்க. இந்த மிகப்பெரிய கலவரம் அப்படின்றதுல தலித்துகளுடைய வீடுகள் நொறுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா மல்லிகா என்கிற பெண்ணினுடைய வீடு எரிக்கப்பட்டிருக்கிறது. அங்க நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, டூ வீலர்ஸ் எல்லாம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது, அரசு பேருந்து கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பயங்கரமான வன்முறை நடந்திருக்கு. ஒரு பெட்ரோல் பங்க்ல நடந்த ஒரு தகராறுக்காக இவ்வளோ பெரிய ஒரு அழிவு வேலை நடக்குமானா இல்லை. அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. ஒரு 20 ஆண்டு கால அரசியல் அதுல இருக்கு. தலித்துகளை கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டோம், அவங்க உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு இன்றைக்கும் பேசிக்கொண்டு இருக்கிற ஒரு சாதி வெறி கும்பல் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இடைச்சாதி மனநிலை இருக்குல்ல, அவங்களெல்லாம் வந்து ரொம்ப அழகா சாதியா திரட்டி, மூளையில நீ பெரிய ஆளு, சாதியில நீ பெரிய சாதிக்காரன், நீ பயங்கரமான ஆளு அப்படின்னு பேசி அவங்களையெல்லாம் மூளைச்சலவை செய்து சாதி வெறியர்களாக இங்க ஒரு சனாதன கும்பல் மாத்தி வச்சிருக்கு. கடந்த 20 ஆண்டுகளா என்ன பிரச்சனை அப்படின்னா, அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில், இது வந்து தலித்துகள் வழிபடக்கூடிய ஒரு கோயிலா இருக்கு. பக்கத்துல முத்துமாரியம்மன் கோயில்னு ஒரு இருக்கு, அது எல்லா சாதிகளும் வழிபடக்கூடிய ஒரு கோயிலா இருக்கு. இந்த தலித்துகளுடைய கோயில் இருக்கு இல்லையா, இந்த அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்ல கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்ட்ல எல்லாரும் எல்லா பொதுச்சனங்களும் வந்து விளையாடுறாங்க, அங்க போட்டிகள் நடத்துறாங்க, அங்க விழாக்கள் நடத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா முத்துமாரியம்மன் கோயிலுக்குள்ள மண்டகப்படியில தலித்துகள் வரக்கூடாதுன்றான். இந்த மண்டகப்படினா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாதியை சேர்ந்தவர்கள் வழிபாடுக்கான உரிமை பெற்றிருப்பாங்க. அவங்க அங்க தேரை இழுத்துட்டு போறது, அன்னதானம் பண்றது, அப்புறம் அங்க அந்தந்த கோயிலுக்கான சில மரபுகள் இருக்கும், அரிவாள் கத்தி இவைகளெல்லாம் ஊர்வலமா எடுத்துட்டு போறது, கொடை எடுத்துட்டு போறது, இதெல்லாம் செய்யறாங்க. ஒரு ஒரு மண்டகப்படின்றது ஒரு ஒரு சாதி அந்தந்த நாளுக்கு அவங்க அவங்கெல்லாம் கூடி ஊரெல்லாம் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவது. அப்படியான ஒரு மண்டகப்படியை வேண்டும் என்று யார் கேட்கிறா? தலித்துகள் கேட்கிறாங்க. ஆனா தொடர்ந்து அது மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது அறநிலையத்துறையினுடைய கீழே இருக்கிற ஒரு கோயில், அண்டர்லைன். அதோட இதுக்கு அறங்காவலராக இருக்கிறது யார் அப்படின்னா தேவராஜ் என்பவர். இவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர். இவர் தான் அறங்காவலரா இருக்காரு. அவரு இவர்கிட்ட பிரிண்ட் மீடியா போய் கேட்கிற போது அவர் என்ன சொல்றாரு, எனக்கு விவரம் தெரிஞ்சு இங்க தலித்துகளுக்கு எந்த பெரிய மண்டபப்படியும் கொடுத்தது இல்லைங்க, இங்க அவங்க பெருசா வந்து வழிபாட்டு உரிமையும் பெற்றது இல்லைங்க, இப்ப கொஞ்சம் தலித் இளைஞர்கள் படிச்சுட்டாங்க, அரசியலா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பிரச்சனையை உண்டு பண்றாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த பிரிண்ட் மீடியால வெளியே வந்திருக்கு, நீங்க வாய்ப்பு இருந்தா போய் படிக்கலாம். இதுக்குள்ள ஒரு சாதிய மனநிலை இருக்கு. அவன் படிச்சுட்டான், அவன் ஒரு அரசியலா ஸ்டிமுலேட் ஆகி மேல வர்றான், அவன் ஒரு கேள்வி கேட்கிறான் அப்படின்னா இவனால பொறுக்க முடியல. இது தற்குறியாக படிக்காம உட்கார்ந்துட்டு இருக்கு இந்த கும்பல். சாதியை தூக்கி மூளையில வச்சுக்கிட்டு, அருவாளை தூக்கி கையில வச்சுக்கிட்டு இந்த கும்பல் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? நீங்க பார்ப்பனியம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேலைகளை பார்க்கும். அது என்ன நினைச்சு பார்க்க முடியாத வேலை? நீங்க நம்மளெல்லாம் அடிக்க விட்டுக்கிட்டு இருக்கோம், பார்ப்பனியம் அதிகாரத்துல இருக்கும். இங்க இடைச்சாதினருக்கு மூளையில நீ பெரிய சாதிக்காரன், நீ ஆண்ட சாதி அப்படின்னு ஒரு போதையை திணிச்சு விட்டா இவன் பாட்டு கிர்ருன்னு அப்படியே கஞ்சி போட்ட சட்டை மாதிரி நிப்பான். இவன் வேலைக்காக போராட மாட்டான், இவன் வந்து இடஒதுக்கீடுக்காக போராட மாட்டான், இவன் அதிகாரத்தை கைப்பற்றதுக்கு போராட மாட்டான். வாடா சேர்ந்து நின்று பார்ப்பனியத்துக்கு எதிராக நிப்போன்னா அதுக்கெல்லாம் வரமாட்டான். இவன் சாதி பெருமை பேசிட்டு உள்ளூர்ல தன்னை ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டே தெரிவான். இதுல என்ன பலன் அப்படின்னா, இவன் ஒரு வழக்கறிஞரா வர முடியாது, ஒரு பெரிய பேராசிரியர் வர முடியாது, கலெக்டரா, ஐபிஎஸ்ஆ, பெரிய நீதிபதியா, எந்த இடங்களையும் வரமாட்டான். இந்த சாதி பெருமை பேசிக்கிட்டு உள்ளூர்லயே சட்டி சொரண்டிட்டு உட்கார்ந்துருப்பான். புரியுதுங்களா? இதுதான் பார்ப்பனியம் சாதியால இந்த மக்களை பிளவுபடுத்தி வைப்பதற்கான வேலை. எல்லா அதிகாரம் மிக்க பதவிகளிலும் நாங்க இருப்போம், பார்ப்பனர்கள் இருப்போம், உயர்த்தப்பட்ட சாதிகள் இருப்போம். ஆனா நீங்க எனக்கு கீழே அடியாள் வேலையை பார்த்துட்டு இந்த பிரிவினை வார்த்தெல்லாம் தெளிவா செஞ்சு வைங்க, நாங்க அதுல கொண்டாட்டமா இருப்போம் அப்படின்னு. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கோயில். இந்த கோயிலுக்குள்ள நாங்க ஒரு நாள் வர்றோம், நாங்க ஒரு நாள் மண்டபப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சில ஆண்டுகளாக பேசுறதுல உள்முரண் வளர்ந்திருக்கு, பகை முரண் வளர்ந்திருக்கு. இந்த பகையத்தான் இந்த பெட்ரோல் பங்க்ல போட்ட ஒரு சின்ன சண்டையை வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள இறங்கி திருவள்ளுவர் நகர் என்று சொல்லக்கூடிய தலித்துகள் பகுதி வாழக்கூடிய பகுதிக்குள்ள நுழைஞ்சு வீடை பூரா அடிச்சு நொறுக்கி, 100க்கும் மேற்பட்ட வீடுகளை அடிச்சு நொறுக்கி, வாகனங்களை அடிச்சு நொறுக்கி, ஒரு வீட்டை தீயரிக்க வச்சுட்டு நிறைய வாகனங்களை தீயரிக்க வச்சதனுடைய பின்னாடி இருக்கிற அரசியல். ஏன் பொருளாதாரமா சேதப்படுத்துறான்றதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. இங்க ஒரு ஒரு மனுஷனும் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து உழைச்சு 5 ரூபாயும் 10 ரூபாயும் சேர்த்துதான் ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்கிறோம். நீ பொருளாதாரத்தை அடிச்சு உடைச்சு காலி பண்ணிட்டேன்னு வச்சுக்கவே, அவனை தூக்கி ஜெயில போடுவாங்க. ஆனா இங்க வீடு இருக்காது, இங்க கார் இருக்காது, இங்க ஒண்ணுமே இருக்காது. திரும்ப இதை சம்பாதிக்கிறதுக்கு அவன் 20 வருஷம் போராடணும், 20 வருஷம் கஷ்டப்படணும். புரியுதுங்களா? இந்த அடிப்படை அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளை தலித்துகளை அடிக்கணும்னா அவனுடைய பொருளாதாரத்தை அடிக்கிறான். இது ரொம்ப கேடுகட்ட வேலை. இதுல காவல்துறை என்ன பண்ணும்? காவல்துறையில பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்க மூளைக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்க? தலித்துகள் நமக்கு அடிமை, நாமெல்லாம் ஆண்ட சாதி, எங்களை ஆண்டனா பக்கத்தெருவு கூட ஆண்டுக்க மாட்டான். இவனும் கோவணம் இல்லாம தான் திட்டுறான், இவனும் படிக்காத பயலா தான் தெரியுறான், எந்த அரசியல் புரிதல் மற்றவனா தான் தெரியுறான். ஆனா ஆண்ட சாதின்ற பெருமை மட்டும் மூளைக்குள்ள இருக்கும். இப்ப என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, இந்த ஆண்ட சாதி பெருமை பேசுற போலீஸ்காரங்க இதுல தலித்துகளுக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு, இந்த கேஸ்லயும் 15 பேர் மேல இடைச்சாதிக்கார மேல போட்டிருக்காங்க கேஸ், ஒரு 5 பேரு தலித்துகள் மேலையும் போட்டிருக்கிறாங்க. இதுல என்னன்னா 2 பேருக்கும் ஆளுக்கு பாதி போட்டோம்பா அப்படின்ற மாதிரிதான். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே 15 பேர் கேஸ் போட்டிருக்கிறாங்க. காவல்துறை திருந்தணும், காவல்துறை நேர்மையாக பொதுவான மனுஷனா இருக்கணும். இப்படி பிரச்சனை வருகிற போது யார் பக்கம் நேர்மை இருக்கோ அவங்க பக்கம் நிக்கணும். காலங்காலமா ஒடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இனத்தின் பக்கம் நிக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு அது ஒரு பக்கம் நிக்குது. அப்புறம் கலெக்டர் போறாரு, ஆர்டிஓ போறாரு, அங்க இருக்க ஐபிஎஸ் போறாருங்க, எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன கேக்குறேன், ஏன் கோயிலுக்குள்ள போக முடியாது? ஏன் கோயிலுக்குள்ள போக முடியாது? இதை ஏன் எந்த அரசியல் கட்சிகளும் எடுத்து கையில பேச மாட்டாங்க? அங்க இருக்கிற ஒரே ஒருத்தர் போய் போராடி இருக்காரு, நம்ம அண்ணன் திரும்ப போய் போராடி இருக்காரு. தலித்துகளுக்கு பிரச்சனை வந்து அண்ணன் திரும்ப தான் போகணுமா? வேற யாருக்குமே அந்த பொறுப்புணர்வு இல்லையா? இப்ப நாம அந்த களத்துல இருக்கணுங்க. இந்த ஊர்ல நடந்த இந்த கலவரம் என்று சொல்லப்படுகிற ஒரு இன அழிப்பை ஏற்படுத்துவதற்கு, ஒரு இனத்தினுடைய பொருளாதாரத்தை சேதப்படுத்துற இந்த அயோக்கியத்தனத்தை அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத நம்ம வைக்கிறது. ரெண்டாவது, இதெல்லாம் பரப்பி இதன் மூலமாக RSS BJP சங்க பரிவார் கும்பல் சனாதனத்தினுடைய மேல ஏறி நின்னுதான் தன்னை ஆட்சியை தக்க வைப்பான். அப்ப அதுக்கு இடம் கொடுத்துறாம இதை சரி பண்ணுவதற்கான சமூக நீதிக்கான வேலைகளை கூடுதலாக அரசு மேற்கொள்ள வேண்டும். அதை தாண்டி நமக்கு என்ன வேலை? அரசாங்கத்து மேல எல்லாத்தையும் போட்டு நாங்க யோகிய அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தெரியக்கூடாது. நாமளும் இது குறித்து தொடர்ந்து மக்கள் மன்றத்துல உரையாடணும். GR Swaminathan மேல, அதாவது நீதிபதி GR Swaminathan மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு குப்புசாமி கிருஷ்ணன் என்கிற ஒரு தோழர். இதுல என்ன அப்படின்னா, GR Swaminathan ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. கடந்த 7 ஆண்டுகள்ல 64,798 கேஸுக்கு நான் தீர்ப்பு சொல்லியிருக்கேன்னு வேற சொல்லியிருக்காரு. சமீபத்துல அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இவர் ஒரு RSS காரன். RSS காரன்னா மிக வலுவா RSS குறித்து பேசக்கூடிய ஒரு RSS காரரா அவர் இருக்கிறார். இதை நான் சொல்லல, நீதியரசர் சந்துரு சொல்றாரு. நீதியரசர் சந்துரு படிக்கிற காலத்திலேயே RSS மிகப்பெரிய வேலைகளை எல்லாம் கையில் எடுத்து செஞ்சவர் இந்த சாமிநாதன் என்று சொல்லுகிறார். இவர் பல தீர்ப்புகள்ல பஞ்சாயத்தான தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பொண்ணு மருந்தை குடிச்சு இறந்து போயிட்டாங்க தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர்ல இறந்து போன பொண்ணை வச்சு மதமாற்றுவதற்கான வேலை பாக்குறாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை இங்க பாஜக கையில் எடுத்துச்சு. அந்த காலகட்டத்துல அந்த கேஸ் யார்கிட்ட போகுதுன்னா மதுரை உயர் நீதிமன்றத்துல இருந்த சுவாமிநாதன் போகுது. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெரிய சினிமா கதையெல்லாம் எடுத்து வச்சு ஒரு நீதி தீர்ப்பு சொல்றாரு. அந்த தீர்ப்பு கிடக்கு, நீங்க போய் ஆன்லைன்ல கூட வாசிக்கலாம். பெரிய காமெடியான தீர்ப்பு அந்த தீர்ப்பு. அத சொன்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரூர் பக்கத்துல எச்சி இலையில உருள்றது, அதாவது பார்ப்பனர்கள் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு போன பிறகு அந்த எச்சி இலையில பிற்படுத்தப்பட்டவன்லாம் உருளுவான். அது வந்து மோட்சத்துக்கு போற வழியாம். எந்த பார்ப்பனனாவது எவன் சாப்பிட்ட எச்சி இலையை தொற்றுப்பானா? ஆனா இந்த பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள்லாம் தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு அந்த எச்சி இலையில உருள்றாங்க. அதை வந்து வழக்காகுது. உச்ச நீதிமன்றம் அதை தடை செஞ்சிருக்கு. ஆனா தடை செய்யப்பட்டதை தாண்டி இவர் ஒரு தீர்ப்பு சொல்றாரு, அது எங்களுடைய வழிபாட்டு மரபு, எங்கள் மதத்தினுடைய தர்மம் அப்படின்னு பேசியிருக்காரு. இது எவ்வளவு கேடுகட்ட வேலைன்னு பாத்துக்கோங்க. ஒரு எச்சி இலையில உருள்றது சமூக நீதிக்கு எதிரானது. ரெண்டாவது, இது உச்ச நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. அதுக்கப்புறமா இது எங்கள் தர்மம்னு நீதி தீர்ப்பு கொடுத்தவர் தான் இவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம கூட இதுக்கு வந்து சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டோம். சமீபத்து தீர்ப்பு, இந்த ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு காலக்கெடு கொடுத்தாங்க தெரியுமா உச்ச நீதிமன்றம். அதுல இந்த பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கிற உள்ள இருக்கிற தகவல், உள்ள இருக்கிற சட்டத்துக்கெல்லாம் தடை விதிக்குது உச்ச நீதிமன்றம். தடையை விலக்கி ஓகே ஓடு, நீங்க இங்க இருக்கிற முதலமைச்சர் தான் வந்து இங்க இருக்கிற அரசு தான் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரா இருக்க முடியும், துணைவேந்தரை அவர்களே நியமிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம். ஆனா துணைவேந்தர்களை நீங்க நியமிச்சுக்கலாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. ஆனா உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது? அதெல்லாம் முடியாது, இந்த சரத்துக்களை எல்லாம் நான் வந்து தடை செய்யறேன் அப்படின்னு ஒரு இது போட்டாங்க. மேல்முறையீடுக்கு தமிழ்நாடு அரசு போயிருக்கு. இப்படி ஏடா கூடமா எகனக்கி மோகனையா எதையாவது ஒன்ன சங்கிகளுக்காக செய்யறவர் தான் இவரு. அதுவும் குறிப்பா இப்ப வந்து நீதிமன்றம் விடுமுறை காலத்துல இருக்கு. விடுமுறை காலத்துல வெறும் எமர்ஜென்சியா இருக்கிற பிரச்சனைகளை மட்டுமே விவாதிக்க முடியும். அப்படி இருந்தும் இதை தூக்கிட்டு போய் சங்கிகள் அங்க கேஸ் கொடுக்குறாங்க. சங்கிகளுடைய கேஸை எடுத்து இவர் தடை பண்றார். இதை பார்த்துட்டு தான் அந்த தோழர் கேட்கிறார், அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படின்னா, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மேல அரசு நேரடியா எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. சட்டம் சொல்லுது அரசு எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்ப என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, பார்லிமெண்ட்ல மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவையிலையும் பெரும்பான்மை சம்மதத்தோடு அவர்களுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்கள டிஸ்மிஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா, இந்த அவையே ஒரு குழுவை அமைச்சு இவர் மீதான சொல்லப்படுகிற பிரச்சனை எல்லாமே உண்மையா அப்படின்னு கண்டறிஞ்சு அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
இதை தாண்டி அரசியல் சாசன சட்டம் 124ல 4வது பிரிவின் படி இந்த நீதிபதிகள் மேல தண்டனை அப்படின்னா அவங்களா ரிசைன்மெண்ட் போனாதான், அப்படி இல்லைன்னா நாடாளுமன்றம் பார்த்து முடிவெடுக்கணும். மத்தபடி எந்த வகையிலையும் இவங்க மேல நம்ம நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. ஒருவேளை நீதிபதி ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டிட்டாரு, ஊழல் குற்றச்சாட்டு, சட்டத்தை மீறி ஏதோ செஞ்சிருக்காரு அப்படின்னா சிறப்பு உரிமை பெற்று நாடாளுமன்றம் இதுல போன்ற இடத்துல சிறப்பு உரிமை பெற்று அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு புலனாய்வு அமைப்புகள், இந்த சிபிஐ, இங்க வந்து புலனாய்வு துறை இருக்கு, ஐடி இன்கம் டேக்ஸ் துறை இருக்கு, இதெல்லாம் வந்து சிறப்பு அனுமதி பெற்று இவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். இவ்வளவுதான் செய்ய முடியும். அதனாலதான் இதுங்கெல்லாம் தெளிவா நீதிமன்றத்துல நீதிபதிகளை உட்கார்ந்துகிட்டு RSS BJP Sangh Parivar கும்பல்ல பலரும் அவங்களுக்கான தீர்ப்புகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். புரிஞ்சுக்கணும். கொங்கு பெல்ட் முழுவதும் அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு கோலாகல சீனிவாசன் சொல்றாரே, உண்மையா அப்படின்னு வெங்கடேசன் கிருஷ்ணமூர்த்தி என்கிற தோழர் சொல்றார். கொங்கு மண்டலம் திமுக அதிமுக பிரிஞ்சது பாருங்க, அந்த காலகட்டத்துல இருந்தே திமுகவுக்கு சவாலான பகுதி தான் கொங்கு மண்டலம். 40 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுக்கு அங்க ஒரு பயங்கர டஃப் ஃபைட் கொடுக்கிற ஒரு இடமா தான் கொங்கு மண்டலம் இருந்திருக்கு. மொத்தமா அதிமுக தான் அந்த ஓட்டு வங்கிகளை கொண்டதாக 2016 வரையும் இருந்திருக்கு. 2016 தேர்தல எல்லாம் கோவையில மட்டும் 10 தொகுதியில 9 தொகுதிகளை அதிமுக தான் அடிக்குது, அதிமுக தான் ஜெயிக்குது. இதுக்கப்புறம் 2021 வருது, அப்பயும் அவங்க தான் அடிச்சு துவைக்கிறாங்க. மொத்த சட்டமன்ற தொகுதியும் கொங்கு பெல்ட்ல அதிமுக தான் ஜெயிக்குது. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக அந்த பகுதியில முக்கியத்துவமான பல வேலைகளை முன்னெடுக்குது. அதுல குறிப்பா அந்த அந்த கொங்கு பெல்ட்ல பொறுப்பாளராக இவர் செந்தில் பாலாஜியை போடுறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், செந்தில் பாலாஜி ரொம்ப அடிப்படையா களப்பணியாற்றுறதுல வேற லெவல்ல வேலை பார்ப்பாரு அப்படின்னு. முதல்ல அந்த திமுக கழகத்தினுடைய அடிப்படையவே உடைக்கிறாரு. பழைய ஆட்கள்லாம் தூக்கிட்டு புதிய இளைஞர்களை போட்டு எல்லாத்தையும் முதல்ல சரி பண்றாரு. ரெண்டாவதா அதுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வருது. இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலின் போது கிராஸ் ரூட் லெவல்ல வேலை பார்க்கிறார். வேலை பார்த்ததுல கோவை மாநகராட்சியை முத கைப்பற்றாங்க. அதுக்கு பிறகு பல நகராட்சிகள், பல பேரூராட்சிகள் எல்லாத்தையும் கைப்பற்றுறது திமுக. இதுவரை அதிமுகவின் கோட்டை என்று சொன்ன கொங்கு பெல்ட்ட உள்ளாட்சியில மொத்தமா அடிச்சு காலி பண்ணுது. உதாரணமா சொல்லலாம்னா நம்ம ஐயா எடப்பாடியாருடைய தொகுதி இருக்குல்ல, எடப்பாடியாருடைய தொகுதியிலையும் பல பேரு வந்து அட்ரஸ் இல்லாம மொத்தமா அடிச்சு தூக்குது திமுக.
அப்ப பயங்கரமான வேலை. அதுக்கு பிறகு இடையில வந்த 2 நாடாளுமன்ற தேர்தல், 2016க்கு பிறகு வந்த 2 நாடாளுமன்ற தேர்தல்லையும் கோவை உட்பட மொத்த நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுக கைப்பற்றுகிறது. அப்ப புரிஞ்சுக்கணும், ஜெயலலிதா இருந்தவரை கொங்கு நாடு அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்திருக்கு. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அதான். ஜெயலலிதா இல்லாத பிறகு, செந்தில் பாலாஜி பொறுப்பேற்ற பிறகு மொத்தமா மாறுது கொங்கு மண்டலத்தினுடைய சூழல். இப்ப கொங்கு மண்டலத்துல எப்படியாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதியை ஜெயிக்கணுன்றதுக்காகத்தான் செந்தில் பாலாஜி தூக்கி ஜெயில போட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டோம்னு 1.5 வருஷமா திரும்ப திரும்ப ஜாமீன் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. உச்ச நீதிமன்றம் கடுப்பாய் போய் தான் ஜாமீனே கொடுத்துச்சு. எதுக்குடா உள்ள வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க ஒண்ணும் இல்லாம அப்படின்னு ஜாமீனை கொடுத்தது. அப்போ உள்ள வச்சு நாம கொங்கு மண்டலத்துல ஒரு சீட்டை அடிச்சிடணும் அப்படின்னு பாஜக பாத்துச்சு. வாய்ப்பே இல்லை. உள்ள உட்காந்துட்டு ஸ்கெட்சை போட்டு மொத்தமா முடிச்சு 40க்கு 40 நாடாளுமன்றத்துல நம்ம தூக்கியிருக்கோம். இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 2016க்கு முந்தைய இருந்த அதிமுகவினுடைய கோட்டை என்கிற அந்த கொங்கு பெல்ட்டு படிப்படியா தகர்க்கப்பட்டு இப்போது திமுகவினுடைய கோட்டையா மாறிட்டு இருக்கு. 1100 கோடி ரூபா போன ஆண்டு பட்ஜெட்ல கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. நிறைய தொழில் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டு இன்னும் பயங்கரமா அதை இன்டர்நேஷனல் லெவல்ல மாத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணியே பல நலத்திட்டங்கள், பல அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவது எல்லாத்தையும் செய்யறனால கொங்கு மண்டலம் இப்போ திமுகவினுடைய கையில இருக்கு. வர்ற சட்டமன்ற தேர்தல்ல இன்னும் அதிகமான இடங்களை கொங்கு மண்டலத்துல கைப்பற்றி திமுக தன்னுடைய பலத்தை காட்டும் என்பதுதான் ரேஷியோ படி, நடந்த வரலாறு படி, நடந்த புள்ளி விவரப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு சொல்றேன். இன்னொன்னு, 2016க்கு பிறகு அதிமுக அல்லு சில்லா ஒட்டஞ்சு சுக்கு சுக்கா இருக்கு. இப்போ அதிமுக கையறு நிலையில எதுவுமே செய்ய முடியாத ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லாத ஒரு கட்சியா மாறி போச்சு. ஸோ 2016 போல அப்படி தூக்கி அடிக்கலாம் முடியவே முடியாது. திமுக ஸ்ட்ராங்கா கொங்கு பெல்ட்லையும் கால் ஊண்டிருச்சு.